உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு முக்கியமான நாள் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஆகஸ்ட் மாதம் அதாவது மூணாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி பெருக்கு, அதாவது ஆடி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு நம்ம ஒரு கங்கையில் போய் அதாவது அருகம்பில் வச்சு காணிக்கை வச்சு தலைமொழிட்டு வந்தால் நம்ம செய்த பாவங்கள் நம்மளோட கருமங்கள் தொலையும் அப்படின்றது ஐதீகம். அது வந்து ஆடி பெருக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்டாம் தேதி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பௌர்ணமி, கிரிவலத்துக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா வரலட்சுமி விரதம் இருந்து சாமி வழிபடுறதுக்கு அற்புதமான நாள். அடுத்தது ஒன்பதாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆவினி அவிட்டம், அற்புதமான ஒரு நாள். அதே அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாறு பதினாறாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோகுலாஷ்டமி, தெய்வத்தை வழிபடுறதுக்கு உண்டான கோகுலாஷ்டமியை வழிபடுறதுக்கு உண்டான அருமையான நாள் பதினாறாம் தேதி. அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தா வாஸ்து நாள். இந்த வாஸ்து பார்த்து ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு வாஸ்து நாள் பார்த்துட்டு இருப்பீங்க. அது வந்து பார்த்தா இன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் தேதி வாஸ்து நாள். அது போக அன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசையும் கூட, சரிங்களா, அன்னைக்கு அமாவாசை. அதனால் பார்த்தா அமாவாசை நம்ம வழிமுறை சாமி கும்பிட்றவங்களுக்கு கும்பிட்டுக்கலாம். இது போக இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கு வச்சு வழிபடுறதுக்கு உண்டான அருமையான நாள் விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழாம் தேதி. இப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து என்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் ஒன்று தான். என்ன அப்படின்னா, சாமி நான் வந்து தனுசு ராசியில் பிறந்திருக்கிறேன், எனக்கு எந்த ஆலயம் போனால் நல்லாயிருக்கும், எனக்கு எந்த சாமி கும்பிட்டா நல்லாயிருக்கும், எந்த கடவுள் வந்து கும்பிட்றது என் ராசிக்கு நல்லது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அப்படி பார்த்தா கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ வந்து வாராகி அம்மன் கும்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் கும்பிட்றதும் நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய இன்றைக்கி வந்து புத்திரகோசை மங்கை வழிபடுறது ரொம்ப நல்லது. அதாவது வாராகி அம்மன் கும்பிட்றதும் உங்களுக்கு பரவாயில்ல, ஒரு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. புத்திரகோஷ மங்கை அப்படின்றத வந்து பார்த்தா தஞ்சை கோயில் இருக்கக்கூடிய புத்திரகோச மங்கையை வழிபடுறதும் உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல அனுகிரகம் பெறக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கிறாரு, கும்பிடுங்க, சரிங்களா.
அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சொல்ல வர்றது நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது போக பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பார்த்தா ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத நீங்கள் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த உடைய தனுசு ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக பார்த்துட்டிங்க அப்படின்னா தனுசு ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான். நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு பகவான் தான். குரு பகவான் வந்து மற்ற ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைனாவே ஓடி போய் நல்லது பண்ணுறவர். அப்போ தான் ராசிக்கு ஒரு அதாவதுன்றது ஒரு கெட்டதுன்னா அவர் விட்டுருவாரா? இல்லை இல்லை. அப்போ தன்னோட ராசிக்கு அதிபதி குரு பகவான் தன்னோட ராசியை பார்க்குறாரு. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து திருக்கணித முறைப்படி பெயர்ச்சினார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு போனார். அப்போ குருவுடைய பார்வை வந்து பாருங்கள் அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ அந்த அஞ்சு ஏழு ஒன்பது, அப்போ அஞ்சாம் இடமா எந்த ராசி பார்க்குறாரு? துலா ராசி பார்க்குறாரு. ஏழாவது ராசியை பார்த்தீங்கன்னா உங்கள் தனுசு ராசி தான் பார்க்குறாரு, தன் சொந்த வீட்டையே பார்க்குறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேர்காணலாக நிற்கிறார். நேர்காணல் நிற்கிறாருன்னா என்ன அர்த்தம்? உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கார். குருவுக்கு ஏழாவது ராசி உங்கள் ராசி. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா நிச்சயம் குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். அதான் குரு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தா அதாவது வந்து மங்களக்காரகனாக நிற்கிறார் இப்போ, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்துட்டா இன்றைக்கி மங்களக்காரகன் அப்படின்னா குரு பார்வை பட்ட கோடி நன்மைன்னு சொல்கிறோம் இல்லை, அப்படி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து திருமண குருவாக நிற்கிறார், கலஸ்திர குருவாக நிற்கிறார். அப்போ திருமண வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு குருவுடைய பார்வை சூப்பராக இருக்குது. அதனால் திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டேட்டுக்குள்ளார உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக முடிஞ்சிடும். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா அது முதல் தாரமாக இருக்கட்டும், இல்லை இன்றைக்கி முதல் தாரம் ஆயிடுச்சு, அது விவாகரத்தாயிடுச்சு, டைவர்ஸ் பண்ணிட்டோம், நாங்கள் பிரிஞ்சிட்டோம், எனக்கு ரெண்டாவது வாழ்க்கை நான் தேடிட்டு இருக்கிறேன் கிடைக்குமான்னா இப்போ உங்களுக்கு குரு வந்து உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஏழில் குரு இருக்கிறார். ஏன்னா குரு வந்து ஒருத்தருக்கு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். அப்போ குரு பார்வைன்னு எடுத்துக்கிட்டால் எத்தனை? அதாவதுன்றது ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. அப்போ ஏழில் உங்களுக்கு குரு இருக்கார் இல்லைங்களா? அப்போ குரு பார்வை உண்டு. திருமணம் பண்ணுறதுக்கு சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால திருமண பார்வை நல்லா இருக்குது. குரு உங்கள் ராசி பார்த்தீங்கன்னா அதாவது மங்களக்காரகனாக பார்க்குறாரு, திருமண கலஸ்திர குருவாக பார்க்குறாரு. கண்டிப்பாக மாங்கல் யோகம் நல்லா வலு சேர்க்கிறார் ஒன்று. அதே மாதிரி அந்த குரு கூடவே இப்போ சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறார். சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக திருமணம் ஆனவங்களுக்கும் சரி, இல்லை ஆக போகிறவங்களுக்கும் சரி, கிட்டத்தட்ட இந்த மாதம் இருபத்தி ஒரு தேதி வரைக்கும் கணவனால் மனைவிக்கு, மனைவினால் கணவனுக்கு நல்ல ஒரு பந்த உறவு கண்டிப்பாக நீடிக்கும். சிலருக்கெல்லாம் பிரிஞ்சு குடும்பம் கூட ஒன்றா சேரலாம். எப்பயுமே குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்நுனியும் பெருகும்.
அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகும். அதாவது நான் தான் தப்பு பண்ணினேன், நான் தான் தப்பு பண்ணினேன் அப்படின்ற மாதிரி யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க. எப்பயுமே குரு அப்படின்னா ஆண், சுக்கிரன் அப்படின்னா பெண். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா இந்த ரெண்டு கிரகம் ஒன்றா சேரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேரும் ஒரே தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இப்போ நிறைய மாற்றங்கள் பார்க்கலாம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு பேரும் ஒரே வேலை தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு, அதாவது எப்படி சொல்கிறது, தொழில் முன்னேற்றம், தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, டெம்பரவரியாக வேலை செஞ்சால் கூட பர்மனெண்ட் ஆகிறது, அவருக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறது, இவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறது, இந்த வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தா இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒரு தேதி வரைக்கும் அந்த வாய்ப்பு அற்புதமாக இருக்குதுங்க. ஏன்னா அடுத்தது வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி அவர் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துடுவார். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தா எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு வந்தாருன்னா என்ன பண்ணுவார்? எட்டாம் இடம்ன்றது வந்து அதாவது ஆயுள் ஸ்தானம், குறிப்பாக இந்த ஹெல்த் பிரச்சனை, அதாவது வந்து இந்த எலும்பு தேய்மானம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது அடிவயிறு பிரச்சனை, மூலம், அதாவது இந்த மாதிரி கழுத்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இது போக இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல, ஏன்னா எட்டாம் இடம் நல்லா இருந்தது மண்மனை சார்ந்த விஷயங்கள் கூட நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு பாருங்கள், வீடு கட்டிட்டு பாதியை போட்டிருப்பாங்க, இல்லை கட்டிட்டு நம்ம அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நினைப்பாங்க. சிலர் லோன் போட்டு கட்டிட்டு அதை நம்ம வந்து தேவையில்லாத வேலை நம்ம செஞ்சுக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாமே பார்த்தா இருபத்தி ஓராம் தேதிக்கு மேலே அந்த கவலையெல்லாம் கண்டிப்பாக கரைஞ்சி போயிடும். ஏன்னா இருபத்தோராம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மன வேலை வேதனை, மனவலி, மனக்கவலை இதெல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு குறைஞ்சிரும். ஒரு பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? இப்படி இருக்கும்போது அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டன்றது வந்து பார்த்தா சனி நாலாம் இடத்துல இருக்கிறார். இப்போ சனி நாலாம் இடத்துல இருக்கிறாருன்னா இன்றைக்கி வந்து கட்டன்றது வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். பொதுவாக சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறாருன்னா இப்போ சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வக்கரம் ஆயிட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசியை பத்தாம் இடமா பார்க்குறாரு. குரு பகவான் ஏழாம் இடமா பார்க்குறாருன்னு சொன்னேன். சனி பகவான் உங்கள் ராசி பத்தாம் இடமா பார்க்குறாரு. மீனத்திலிருந்து உங்கள் ராசி பத்தாம் இடமா பார்க்கும்போது சனி பார்வைப்பட்ட கோடி நன்மை தான். ஏன்னா இப்போ சனி பகவான் வந்து பார்த்தா அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எதுனாலன்னு சொல்ல போனால் இன்றைக்கி கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா அதாவது இந்த சனி பகவான் வக்கரமான காலகட்டம் தான் உங்களுக்கு பரவாயில்லை. கிட்டத்தட்ட எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குதுன்னா குறிப்பாக ஏழு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்கரமானது நல்லா இருக்குது. குறிப்பாக அதில் ஒரு ராசி உங்கள் ராசி. ஏன்னா மேச ராசிக்கு விரைய சனி, அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜீவன சனி, அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்குது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா அஷ்டமத்து சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தா கண்டக சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கும்பத்துக்கு பாத சனி.
அவங்களுக்கு நல்லா இருக்குது. மீனத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம சனி. இந்த ஏழு ராசிக்காரங்களுக்குமே கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே வாழ்க்கை நல்லாயிருக்கும், வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், கிட்டத்தட்ட நம்மளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு மாதமாக எப்படி இருக்கிறோம், எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற மாதிரி தான் இருக்கிறோம். தொழில் இருந்தும் வருமானம் இல்லாமல், குடும்பம் இருந்தும் சந்தோஷம் இல்லாமல், காசு பணம் இருந்தும் அதாவது குழப்பத்தில், அதே மாதிரி குடும்பம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கலாம் இருந்தால் கூட ஏதோ ஒரு மனசுக்குள்ளார ஒரு போராட்டம். அதே இங்கே இருக்கலாமா, வெளியூர் போகலாமா, வெளிநாடு போகலாமா, வெளி மாநிலத்துக்கு போகலாமா, தொழில் செய்யலாமா இல்லை வேண்டாமா, ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, ஏதோ ஒரு குழப்பங்கள் உங்களுக்குள்ளார இருந்துக்கிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து அதாவது இருபத்தி ஒரு தேதிக்கு மேலே கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கும்போது யார் வகையிலேயாவது உங்களுக்கு ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படும், புது ஒரு நட்பு கிடைக்கும், புது ஒரு உறவுகள் கிடைக்கும், புது ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். அதாவது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவு, யோசனை, திறமை, டேலண்டெல்லாம் அன்னைக்கு இருந்திருந்தால் நீங்கள் எப்படி எப்படியே வாழ்ந்துருக்கலாம். காலம் போன பிறகு கஷ்டப்படுற மாதிரி தான் இன்றைக்கி உங்களோட நிலைமை. இது எல்லாமே மாறும், நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இது போக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு வந்து பார்க்கும்போது எட்டாம் இடத்துல, ஏன்னா புதன் சூரியன் இருக்கிறார், எட்டுலேயும் கெட்டிடும் ராஜயோகம்ட்டான். அப்படி பார்த்தா எட்டாம் இடத்துல புதன் வந்து வக்கரம் அடைஞ்சு உங்களுக்கு பலன் தான் கொடுக்குறாரு. ஏன்னா புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறாரு பார்த்தீங்களா, அதனால் கண்டிப்பாக நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்டாம் இடத்துல போய் இன்றைக்கி ஒரு கிரகம் போய் இன்றைக்கி வந்து வக்கரமாகும் போது எப்படி சாமி நல்லது கொடுப்பான்னு கேட்கலாம். ஆனால் புதன் சேர்ந்துருக்கு, புதன் கூட சூரியன் சேர்ந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, அதுதான் புதன் ஆதித்ய யோகம். அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுறதுனால இன்றைக்கி இந்த உடைய புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் தேதியை வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ பதினொன்றாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்குது. பதினேழாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு, தன் சொந்த வீட்டுக்கே போகிறாரு, சிம்ம வீடு சிம்மராசிக்கே போகிறாரு. ஒன்பதாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு, பாக்கியஸ்தானத்துக்கு. அப்படி போகும்போது என்ன பண்ணுவார், உங்களுடைய எண்ணங்கள் எதிர்பார்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பூர்த்தியாகும். அதனால் எப்படி பார்த்தாலுமே கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி உங்கள் ராசிக்கு ராகு பகவான் மூணாம் இடமா பார்க்குறாரு, தைரியஸ்தானமாக பார்க்குறாரு. சரிங்களா? பொதுவாக மூணு ராசி ஒரு மூணு கிரகம் ஒரு ராசி பார்க்குறாருன்னா அது தனுசு ராசி தான். ராகு பகவான் தைரியஸ்தானமாக உங்கள் ராசியை மூணாம் இடமா பார்க்குறாரு, கும்பத்திலிருந்து மூணாம் இடமா பார்க்குறாரு. சனி பகவான் பார்த்தா மீனத்திலிருந்து பத்தாம் இடமா பார்க்குறாரு. குரு பகவான் பார்த்தா மிதுனத்திலிருந்து ஏழாம் இடமா பார்க்குறாரு. இந்த மூணு பார்வையும் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா நிச்சயமாக நான் சொல்கிற மாதிரி, அதாவதுன்றதை வந்து என்ன அப்படின்னா ஸ்ரீ வாராகி அம்மனை நீங்கள் வழிபடுறதும், அதே மாதிரி புத்திரகோஷ மங்கை நீங்கள் வந்து கட்டன்றது தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குறதும் நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரத்தை கண்டிப்பாக உங்களுக்கு உயர்த்தி தான் விடும். நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, ஒரு கமிஷன் வேலை செய்கிறீங்க, ரெண்டாவது வந்து பார்த்தா ஒரு சிறு குறு தொழில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் தான் பண்ணும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.